ஏத்தே அண்ணா சாமி அருவு. ஆமாக்கா, இங்கே வரத்துக்கு இவ்வளோ நேரம் ஆகும் பத்தியா? எட்டரை மணி ஆயிட்டலாம். ஆமா செல்வி, எல்லா தெருக்கும் போயிட்டு அஹ், மாதிரி கடைசியில தான் நம்ம தெருக்கு வரும். ஆ ஆ ஆ சாமிக்குள்ள அலங்காரம் அழகா இருக்கு. ஆமாம்மா, நானும் அப்படித்தான் நினைச்சேன். அழகா இருக்கு பத்தியா? எம்மா, இவங்களெல்லாம் பேச விட்டா பேசிட்டே இருப்பாளுவோ.
என்னம்மா இங்கே நீங்கள் மட்டும்தான் தட்டு தீவாரணி கொடுத்துருக்கீங்க, அந்த ரெண்டு வீட்டில் யாரும் தரலையா?
இல்ல இல்ல, அவங்க இப்ப வருவாவ. அந்த எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? ஏக்கா, இந்த சுபின் பையனை பத்தியா? ஆமா, சாமியெல்லாம் தூக்கானே, நானும் அதான் நினைச்சிட்டு இருந்தேன். எல்லா வருஷமும் தூக்குவான், ஆனா இந்த வாட்டி சாமி தூக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்துடுங்க.
சரிம்மா, தீவான தட்டை கொடுங்க.
ஆ, இந்தாங்க.
இந்த வீட்டில் யாருமே இல்லையா?
இல்ல, ஏன்னா இன்னைக்கு அவங்க பூஜை கொடுக்கல. ஆனா அடுத்த வீட்டுல அவங்க வெளியே தான் நிக்கிறாங்க.
ஆ சரி சரி, நாங்கள் பார்த்துக்கிட்டோம். சரி.
சரி வாங்க, எல்லாரும் உள்ள போய் சாப்பிடுவோம்.
சுவானி, சுவானி, இப்போ உனக்கு ஃபீவர் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? போங்க போங்க, யாராச்சும் பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்.
உனக்கு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு போலான்னு தான் நான் வந்தேன். இந்த நேரம் நீ வெளியே நிற்பேன்னு தெரியும்.
எனக்கு இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு ஃபீவர் விட்டுருக்கு.
சரி, நல்லா ரெஸ்ட் எடு சரியா? முடிஞ்சா நைட்டு ஃபோன் பண்ணு.
கண்டிப்பாக நான் இன்றைக்கி நைட்டு அம்மா ஃபோன்லேருந்து கூப்பிடலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே இங்கே வந்துட்டீங்க.
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சா? இந்த டைமில் சாமி வரும்போது நீ வெளியே நிற்பேன்னு தெரியும், அதனால தான் நான் வந்துட்டேன்.
சரி, நான் நைட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க சரியா? உங்கள் அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா?
ஆ, அவங்களுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்களா சரியாயிட்டு. நீயும் நல்லா ரெஸ்ட் எடு சரியா?
ஆ சரி.
இன்னுமே லைட்டாக ஃபீவர் இருக்குது சோனி, ரொம்ப நேரம் வெளியே நிற்க வேண்டாம், கோல்ட் ஆயிரும். அதனால நீ உள்ளே போயிரு.
இல்லை, எனக்கு இப்போ பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் காய்ச்சல் அடிக்குன்னு நினைக்கிறேன். நைட் டேப்லெட் போட்டு தூங்கி எழுந்திரிச்சா நார்மல் ஆயிரும்.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் உனக்கு நைட் ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி, நான் போட்டா?
ஆ சரிம்மா, போ போ. ஆரத்தி தட்டு கொடுங்கம்மா.
கடவுளே, எல்லாரையும் காப்பாத்து. முக்கியமாக என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்தியை கொடு.
ஆ இந்தாங்க. கடவுளே, இந்த வருஷமாவது எங்க வீடை இடிச்சிட்டு நல்லா பெரிய வீடை கட்டணும்னு தான் எனக்கு ஆசை. உன் புண்ணியத்துல அது நடக்கும்னு நம்புகேன். பாட்டெடுத்து ஏதாச்சும் பண்ணி விடு சாமி.
ஏம்மா இந்த தட்டை வாங்கிக்கிடுங்க. தம்பி, இதானே கடைசி தெருவு, நீ நேரம் கோயிலுக்கிட்ட போய் இறக்கி வைக்க வேண்டியதானே சாமியை?
இல்ல சாமி, இன்னும் சின்ன தெரு ஒண்ணு இருக்குல்ல, அங்க ஒரு ரெண்டு மூணு வீடு உண்டு, அங்கேயும் போகணும்.
ஓ அப்படியா, சரி அப்போ போயிடுவோம்.
ஆ சரி.
வா மக்களே சியானா, உள்ள போலாம், சாமி போயாச்சுலாம்.
ஆ வாங்கப்பா, வாங்க வாங்க உள்ள போலாம். இம்மா அதுல இருக்கக்கூடிய பழம் சாப்பிடலாமா? இடி பச்சை பழமெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், இதே நீ சாப்பிட போற? இம்மா அது பச்சை கலர் தோலி உள்ள பழம் தானே, உள்ள வந்து நல்லா பழுத்து தானே இருக்கும், சாப்பிடலாம்ல? ஏட்டி இது அந்த பழம் கிடையாது. வாங்கம்மா. ராணி அக்கா வீட்டில் பாருங்க எவ்வளோ பேர் நிற்காங்கன்னு. நம்ம வீடையும் பாரு, நாம மூணு பேர் மட்டும் நின்றுட்டு இருக்கோம். அந்த பையன் சாமி தூக்கின்னு போயாச்சு. அந்த வீட்டில் தான் விருந்துக்காரெல்லாம் வந்திருக்காவ. என்ன ஜாலியாக இருக்கும் தெரியுமா?
ஏன் வசந்தி, நானும் எங்க அம்மையும் அக்காவெல்லாம் கூப்பிடேன்னு தானே சொன்னேன், நீ தானே வேண்டான்ன.
நல்ல நாளும் அதுவுமா அவங்கள பற்றி பேசி எனக்கு அடுப்பேத்தாதீங்க, பேசாம உள்ள போயிருங்க. எங்க அக்காவை எங்க அம்மையும் கூப்பிடலான்னு பார்த்தா நீங்க உங்க அம்மையும் உங்க அக்காவையும் கூப்பிடறத பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்க.
எல்லாரையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, எல்லாரும் ஒன்றா நின்னாலும் அவங்க வீடு மாதிரி நம்ம வீட்லயே நிறைய சொந்தக்காரவன் நின்று இருப்பாவ. நீ தான் வேண்டாம் வேண்டான்ன, நான் என்ன செய்ய முடியும்?
வாங்க வாங்க, இதை பத்தி பேசிட்டு இருந்தாலே கடுப்பா தான் இருக்கு. ஏ நான் உள்ள வா, சாப்பிட்டு படுத்து கிடந்து உறங்கி நாளை காலையில கோயிலுக்கு போகணும். இம்மா நாளைக்கு நானும் கண்மணி டான்ஸ் ஆட போறோம். இது ஏன் டீ தனியா ஆட மாட்டியா? அந்த பிள்ளையும் சாத்திக்கிட்டு. இம்மா தனியா ஆடினா நல்லாவாம இருக்கும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு ஆடலான்னு இருக்கோம்மா. எப்ப பார்த்தாலும் கண்மணி கண்மணி அவ பின்னாடியே சுத்திட்டே இரு.
சின்ன பிள்ளைல அப்படி பேசாத வசந்தி.
ம் ம் உங்களுக்கு தெரியாத அவ ஆத்தக்காரியை பத்தி. உள்ள வாங்க.
மக்களே, நாளைக்கு டான்ஸ் ஆட போறேல்ல, உனக்கு ட்ரெஸ் எல்லாம் இருக்கா?
ஆமாப்பா, போன வாட்டி ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தோமா, அந்த ட்ரெஸ்ஸே போட்டு ஆடலான்னு இருக்கோம்.
அப்படியா, நல்ல பிள்ளை.
போது நின்று பேசுனது, உள்ள வாங்க.
வா மக்களே, உங்க அம்மா அலறிக்கிட்டே இருக்கா, நம்ம போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோமா?
ஆ சரிப்பா.
சுவானி தூங்கிட்டாலாம் தெரியலையே, போய் பார்ப்போம். நல்லா தூங்கிட்டுலாம் இருக்கா, சாப்பிட வேற செய்யல. சாமி வந்துட்டு போனதும் வந்து படுத்தாச்சு. பாவம் ரொம்ப டயர்டா இருக்கும்னு நினைக்கேன். சுவானி எந்திரி.
என்ன ஆதி?
சுவானி நீ ஒன்றுமே சாப்பிடவே இல்லைல, எந்திரிச்சு வா, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு மாதிரி படுத்து உறங்கு, டேப்லெட்டும் போட்டுக்கணும்ல.
எனக்கு ஒன்றுமே வேண்டாம் ஆதி, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எந்திரிச்சு வா சுவானி, சொன்னா கேளு. சரி நானே உனக்கு ஃபுட் எடுத்துட்டு வரேன், நீ படுத்துக்கோ.
வேண்டாம் ஆதி.
எது சொன்னாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இரு, ஒன்று சொன்னாலும் கேட்காத, இருந்துக்கோ. நான் ஒரு ரெண்டு இட்லி மட்டும் எடுத்துட்டு வரேன், நீ சாப்பிடு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் டேப்லெட் போட்டுட்டு மாதிரி படுத்துக்கோ.
இவன் எதுக்கு நம்மளை இவ்வளோ கேர் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. எல்லாரும் உறங்குனா கார்த்தி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தா இவன் வேற நம்மளையே சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கான்.
என்ன தலைவலிக்கு படுக்கிறதுக்கே முடிய மாட்டேங்கு.
அம்மா என்ன உறங்காமே இருக்காவ? அம்மா என்னம்மா உறங்காமே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை கார்த்தி, தலையெல்லாம் ஒரு மாதிரி வலிக்க மாதிரி இருக்கு, அதான் அப்படியே எந்திரிச்சு இருக்கேன்.
ஏம்மா என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகலாமா?
வேண்டாம் மக்களே, இன்னைக்கு போயிட்டு வந்தாச்சுல, அது ஒரு மாதிரி தலைவலியா இருக்கு. கொஞ்சம் படுத்து இருந்துச்சா சரியாயிரும். ஆனால் தூக்கமே வர மாட்டேங்கி.
ஏம்மா என்னாச்சு?
தெரியல மக்களே, மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, அதான் உறக்கமே வர மாட்டேங்குது.
மனசு கஷ்டமா இருக்கா? இப்போ உனக்கு என்ன குறமா? நல்லா தானே இருக்க?
எல்லாம் ஒன்றா நினச்சிதாம்மா.
இம்மா என்ன நினைச்சு எதுக்குமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை கார்த்தி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில்.
ஹாஸ்பிட்டல்ல என்னம்மா?
மக்களே, இன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பிள்ளை தலை சுற்றி கீழே விழுந்துக்கலாம். நீயும் அவ்வளோ பதட்டமாயி நான் பார்த்ததே கிடையாது. அதுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே ஆயிடுச்சு.
ஏம்மா அந்த பிள்ளை தலை சுத்தி கீழே விழுந்தா அதுக்குன்னு நம்ம பார்த்துட்டே நிற்க முடியும்? அதனால தான் உதவி பண்ணேன்.
உனக்கு அந்த பிள்ளைன்னா அவ்வளோ பிடிக்குமா கார்த்தி?
ஆமாம்மா, உங்ககிட்ட சொன்ன என்ன இருக்கு, எனக்கு அந்த பிள்ளைனா ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் அவளுக்கு அப்படியெல்லாம் கிடையாதுல்ல கார்த்தி, நீ மட்டும் தானே அவளை நினச்சிட்டு இருக்க.
அதனால என்னம்மா, நாளைக்கு என்னைக்காச்சும் அவளுக்கும் என்ன பிடிக்கும்.
ஆனால் உனக்கு உங்கள் அப்பாவை பற்றி தெரியலம்மா. இப்போ பாரு, ஸ்ருதியே இங்கே கொண்டு வந்து விட்டுருக்காவ. அந்த பிள்ளையும் ஒன்னே சுற்றி சுற்றி வருது. நாளை பின்ன அந்த பிள்ளைக்கு எதுவும் கஷ்டம் ஆயிடக்கூடாதுல்ல.
அம்மா அந்த ஸ்ருதி கிட்ட நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. அவங்க அப்பாவும் நம்ம அப்பாவும் சேர்ந்து முடிவு பண்ணதுனால அதுதான் நடக்கணும் அப்படின்னு கிடையாது. எனக்கு விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான்.
ஆனால் எனக்கு என்ன மனசு ஒரு மாதிரி இருக்கு கார்த்தி. நாளைக்கு உங்கள் அப்பாவுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவாரு. நம்ம கிட்ட சண்டை போட்டாலும் பிரச்சனை கிடையாது, அந்த பிள்ளை வீட்டில் போய் எதுவும் பிரச்சனை பண்ணி விட்டுறக்கூடாதுல.
அம்மா இப்போ திருவிழானால நான் இங்கே வந்து நிற்க அவளை பாக்கியம் பேசுகேன், அவ்வளோதான்.
என்ன அவகிட்ட பேசுவியா?
ஐயோ அம்மா கிட்ட உளறிட்டேனே. இல்லைம்மா, நான் வந்து அவகிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் அவ என்கிட்ட பேச மாட்டா.
ஓ அப்படியா? நீ அந்த பிள்ளைகிட்ட எல்லாம் போய் பேச போவாதம்மா. அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் தெரிஞ்சிச்சுன்னா மாதிரி சண்டை எதுவும் வந்துடக்கூடாது.
அம்மா இந்த சின்ன விஷயத்தை பற்றி நினச்சி சும்மா டென்ஷன் ஆகாம படுத்து தூங்கு.
ம் சரி மக்களே.
ஏம்மா நீ தூங்குமா, நானும் போய் படுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சுவானி எந்திரிச்சுக்கோ, ஃபுட்டு சாப்பிடு.
ஆதி, எனக்கு பசிக்கவே இல்லை, எதுவுமே வேண்டாம்.
ஒழுங்கா நான் வரும்போது இந்த இட்லி ஃபுல்லாக சாப்பிட்ருக்கணும். நான் போய் உனக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன்.
ஆதி, உனக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியவே புரியாதா?
உனக்கு நானே சாப்பாடு ஊட்டி விடுவேன், சாப்பிடு.
எது ஊட்டி விட போறியா?
ஏன் சோனி, நான் ஊட்டி விட்டா நீ சாப்பிட மாட்டியா?
அப்படி கிடையாது ஆதி, அதுக்கான அவசியமே கிடையாது. நானே எடுத்து சாப்பிட்டுப்பேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு எதுவுமே வேண்டாம், அதனால தான்.
நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன் சோனி. இப்போ நீ ஃபுட்டு சாப்பிட்டே ஆகணும். வாயை தொற.
இங்கே என்னது நடக்கு? இவ எதுக்கு அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கான்னு தெரியலையே. ஆதி போதும் ஆதி, எனக்கு வயிறு பசிக்கல.
ஒழுங்கா சாப்பிட்டு சோனி.
இட்டி நந்தினி, என்னடி செஞ்சுட்டு இருக்க இங்க? ஆ, உங்க தங்கச்சி இங்க பண்ணுங்க கொடுமை வந்து பாரு. இட்டி என்னடி நடக்கீங்க?
ஆ அதுதான் பாரு என்ன நடக்குன்னு. இட்டி அவன் ஏன் அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கான்? அதுவா உன் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால ரொம்ப அக்கறை காமிக்கான். நம்ம கிட்ட எல்லாம் அவ பேசவே மாட்டான் டி. அவனுக்கு பாரு எப்படி ஊட்டி விட்டுட்டு இருக்கான்னு. இட்டி எனக்கு நம்ம ஆதி உங்க தங்கச்சி தான் லவ் பண்ணதான் போல இருக்கு. என்னட்டி சொல்லுத? ஆமா நானும் போன ரெண்டு மூணு நாளா பார்த்துட்டே தான் இருக்கேன், அவ பின்னாடியே சுத்திட்டே இருக்கா. ஏட்டி அப்போ ஒரு வேளை இருக்குமோ? எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு தான் நினைக்கேன். கிட்டி எனக்கு நினைச்சாலே கோவமா வருது. எங்க அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுக்கணும். சத்யா சும்மா இருந்துரு, வா நம்ம போவோம், அவங்க பாத்துறாம.